ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கிவிஸ் ஃபேமிலியோடைய ரெசிபி பார்த்தீங்களா? இன்றைக்கி இதுதான் நான் சமைக்க போகிறேன், திருக்க மீன். ஓகேவா? இதை நான் க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எப்படி சமைக்கிறோன்னு பார்க்கலாம். என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஓகேவா? வாங்க பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா? திருக்க மீன் க்ளீன் பண்ணியாச்சு. இனிமேல் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். அப்படியே இந்த சைடு பாருங்கள், எறா, அதுவும் சமைக்க போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணி வந்துட்டேன். மீனை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையான அளவு புளி, தக்காளி, வெங்காயம். இது வந்து எறா தொக்குக்கும் சேர்த்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அதனால் அதிகமாக இருக்கும். நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துப்போம். சரிங்களா? கருவேப்பிலை. இந்த குழம்புக்கு, திருக்க மீன் குழம்புக்கு வந்து நான் எப்படி வைப்பேன்னா, மிளகு, சீரகம், அப்புறம் வந்து பூண்டு, பூண்டு மிளகு வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த குழம்பு வைப்பேன். சூப்பராக இருக்கும். லேடிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது இந்த மீன் சாப்பிட்டா. இடுப்பு வலி, கால் கால் வலி இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதான் எங்கள் ஆற்றுக்காரர் இன்றைக்கி இதை வாங்கியிருக்காரு. இதை நான் பேஸ்ட்டை அரைச்சிட்டு குழம்பு தாளிக்கும் போது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். சட்டி வச்சுட்டேன். அதை கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றியாச்சு. அது கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், லைட்டாக வெந்தயம் நல்லா போட்டாச்சு. போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்குள்ளே குழம்பு கூட்டிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டோம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். நான் சொன்னல மிளகு, பூண்டு, சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சுக்கு இருந்தால் சுக்கு போட்டுக்கோங்க. என்கிட்ட சுக்கு இல்லை, அதனால் லைட்டாக இஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இப்போது தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து இது கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். ஏன்னா நம்ம மிளகு அரைச்சி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதனால் எங்கள் தூள் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். இது இதுக்கு போதும். அடுத்ததாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புளி போ நம்ம புளி கரைச்சி ஊற்றுறோம்ல, அதனால் தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கரைச்சி விட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து தாளித்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பாப்பா இருக்கிற வீட்டுங்களெல்லாம் இதை செஞ்சு சாப்பிட்லாம். அம்மாவங்க குழந்த பிறந்திருக்கிறவங்கலாம் சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் சூப்பராக. மிளகாத்தூள் வேறு காலி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் போய் அரைக்கணும். பாருங்கள், மிளகாத்தூள் இருந்த பகிட்டி அரைச்சிட்டு வரணும், கழுவி போட்டுட்டு. மிளகா தனியா எல்லாம் இருக்கா? அந்த மீனோட பேர் எங்கள் சைட்லலாம் வந்து திருக்க மீனுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க கமெண்டில் சொல்லுங்கள். நான் கரைச்சி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், உப்பு போட்டாச்சு. குழம்பு வெங்காயம் வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். வதங்கிடுச்சு. இப்போது குழம்பு தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக அந்த கிணத்துல தண்ணியை ஊற்றி தண்ணி ஊற்றிக்கலாம். சளிலாம் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பானுமா நீங்கள் செஞ்சு பாருங்கள். என் பானு சிஸ்டர் தான் என் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பா. பார்த்தாமா கமெண்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. சரிங்களா? குழம்பு கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறமா மீனை போட்டுப்போம். இப்போவே போடலாம், அது ஒன்றும் கரையாது. இருந்தாலும் குழம்பு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் போடலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் சேர்த்துக்கலாம். சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் செய்வாங்க இந்த மீன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக. எதெல்லாம் அப்போ பிடிக்கலையோ இப்போ எல்லாமே சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தெரிஞ்சிச்சு எது எது உடம்புக்கு நல்லது அப்படின்றது. அப்போ பிடிக்கல. அப்போ சாப்பிட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்திருக்கும். அப்போ பிடிக்காதனால சாப்பிடல. வேணாம் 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 வேணான்னு எதையுமே சாப்பிடாம இப்போ கஷ்டமாக இருக்குது. மீன் போட்டாச்சு. மீன் போட்டு கொதிக்கட்டும். இந்த மீன் கரைஞ்சிரும் அப்படின்லாம் கவலை இல்லை, நல்லாயிருக்கும் இது. இந்த சைடு அப்படியே ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இதோ ரசம் கூட்டி வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது? துண்டு துண்டு துண்டாக கறி பீஸ் மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெந்த உடனே வாசனை செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அள்ளுது அப்படியே வாசனை. சாப்பிட்டு தான் தெரியும். சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேன் வீடியோவில் எப்படி இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.